இந்து முன்னணி சார்பில் கோவை துடியலூர் சந்திப்பில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் தொடக்க விழா நடைபெற்றது. இதில் நடிகர் ரஞ்சித், முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் இந்து முன்னணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழக மதுரை மாநாடு குறித்து பேசிய ரஞ்சித், சமீபத்தில் மதுரை மாநாட்டில் தம்பி விஜய் நான் உச்சத்தில் இருக்கும்போது வந்தவன், பிழைப்பு தேடி வரவில்லைன்னு பேசுறாரு. யார சொல்றாரு? எம்ஜிஆரையா, அம்மாவையா, இல்ல அன்பு அண்ணன் விஜயகாந்தையா, இல்ல கமல்ஹாசனையா? எனக்கு என்னமோ கமல்ஹாசன் நேரா சொல்ல முடியாம இப்படி சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். பிழைப்பு தேடி அரசியல் செய்கிறவர் என்பது அவருக்கு தான் சரியா இருக்கும் என்று விமர்சித்துள்ளார். தொடர்ந்து மோடி குறித்து விஜய் பேசியதை குறிப்பிட்டு சொன்ன ரஞ்சித், கையை சொடக்கு போட்டு திரு மோடிஜின்னு சொல்றாரு. 2014 ஏப்ரல் 16 கொடிசியாவில் மோடி முன்பு பூனை போல் பம்மிட்டு உட்கார்ந்து இருந்திய தம்பி, அன்னைக்கு எதுக்கு வந்து பார்த்த? கச்சத்தீவை மீட்கவா, இல்ல மீனவர்களுக்காக வந்து பாத்தியா, இல்ல சமகல்வி ஆக்குங்கன்னு வந்து பாத்தியா? எதுக்கு வந்து பார்த்த? தலைவான்ற உன் படம் ஓடணும்னு வந்து பார்த்த. இப்போ கையை சொடக்கு போட்டு பேசுற, பழசெல்லாம் மறந்துட்டியா? தம்பிக்கு நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம், தம்பி மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். மூளையில கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். மிஸ்டர் மிஸ்டர்னு சொடக்கு போட்டு சொல்லும் போதெல்லாம் ஒரு வாக்காளனா ஒரு குடிமகனா எனக்கு அப்பா யாரென்றால் அது மோடி தான். அவர் தான் என்னை காப்பாத்துறாரு. அமெரிக்காவே வியந்து பார்க்கும் ஒரே பிரதமர் மோடி. அவரை போய் கை நீட்டி சொடக்கு போட்டு கூப்பிடுற அறிவில்லையா? மிஸ்டர் மோடின்னு சொல்ற, முதல்வரை அங்கிள்னு சொல்ற, நீயே இப்படி இருந்தால் உன்னை நம்பி இருக்க இளைஞர்கள் என்ன ஆவாங்க? எனக்கு வர்ற கோபத்துக்கு ஓங்கி குத்தணும்னு தோணுது, ஓங்கி ஓட்டாக குத்துவோம் என்று விமர்சித்து பேசியுள்ளார்.